அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா டிஎன்யூஎஸ்ஆர்பிக்கான குவிக் ரிவிஷனை பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். ஃபஸ்ட்டு பாருங்கள், கம்பைன்டு நேச்சுரல் கேஸை பார்க்க போகிறோம். அப்போது அழுத்தம் பண்ணி ஒரு கேஸ் வாயு காணப்படுது. அப்போது இதை நம்ம என்ன பண்ணலாம், சிஎன்ஜியை எரிபொருளுக்கு மாற்றாக பயன்படுத்தி கொள்ளலாம். அப்போ முதல் பாயிண்ட் எரிபொருளுக்கு மாற்றுதலாக பயன்படுத்தலாம். அப்போ அதை நீ நல்லா தெரிஞ்சு வச்சுக்கணும். அப்போ ஃபஸ்ட்டு பாயிண்ட் நம்மளுக்கு கொஷின் உண்டு, அதை ஞாபகம் வச்சுக்கோ. எங்கெங்கெல்லாம் அதிக அளவு பயன்படுத்துகிறார்கள், ஃபஸ்ட்டு ரெண்டு மட்டும் பார்த்து, புதுடெல்லி ஃபஸ்ட்டு ரெண்டே ரெண்டு மட்டும் போதும், அகமதாபாத். அப்போது சிஎன்ஜி அதிக அளவு பயன்படுத்தக்கூடிய பகுதிகள் என்னன்னு கேட்டால் புதுடெல்லியை மட்டும் நீ போட்டால் போதும். முதல் ரெண்டு மட்டும் பாருங்கள், சரியா? மாற்று எரிபொருளாக என்ன பண்ணுறோம், கம்பைன்டு கம்ப்ரஸ்டு நேச்சர் கேஸை பயன்படுத்துகிறோம், ஞாபகம் வச்சுக்கோ, சரியா? அடுத்து பாருங்க, மரபு சார்ந்த ஆற்றல் எனர்ஜிகள். அப்போ என்னென்னலாம் ஆற்றல் எனர்ஜிகள் இருக்குது, அதை நம்ம எப்படி பயன்படுத்துகிறோம், அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு அனல் மின் நிலையம். அனல் மின் நிலையத்தில் நெருப்பு எரிய வச்சு அதிலிருந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், கரண்டுகள் எடுக்க போகிறோம். ரொம்ப முக்கியமானது நிலக்கரி, அதெல்லாம் நீ தெரிஞ்சுக்கணும். N T P C National Thermal Power Corporation உருவான வருஷம் நைன்டீன் செவன்டி ஃபைவ், ரொம்ப முக்கியமானது, இது உனக்கு தெரியணும். அதுக்கு அடுத்து பதிமூணு நிலக்கரி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் காணப்படுகிறது, இது உனக்கு தெரியணும். ரொம்ப இது மட்டும் தெரிஞ்சா போதும், சரிங்களா? என்ன மாநிலத்தில் அனல் மின் நிலையத்தில் காணப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா அசாம், பீகார். முதல் ரெண்டு தெரிஞ்சா போதும். தமிழ்நாட்டில் எங்கே காணப்படுது அனல் மின் நிலையம்? அப்போ அனல் மின் நிலையத்தை பொறுத்தவரை நிலக்கரி அதிக அளவு பயன்படுத்துவார்கள். National Thermal Power Corporation nineteen seventy ஃபைவ்ல உருவாக்கப்பட்டது. நிலக்கரி சம்பந்தப்பட்டு இருக்கக்கூடியதில் பதிமூணு விஷயங்கள் காணப்படுது ஆலயங்கள். அது மட்டும் இல்லாமல் அசாம், பீகார் முன்னிலை வகிக்கிறது. தமிழ்நாட்டில் எங்கே காணப்படுது? நெய்வேலி, மேட்டூர், தூத்துக்குடி, எண்ணூர் அந்த பகுதியில் காணப்படுது. இதை மட்டும் நம்ம நல்லா ஃபோக்கஸ் பண்ணி படித்தால் போதும், சரிங்களா? இப்போ அடுத்து பாருங்க, அணுசக்தி. அணு பிளக்கிறதுனாலயோ அணுவை சேர்க்கிறதுனாலயோ உருவாகக்கூடிய ஆற்றலை வச்சு மின்சாரத்தை எடுப்பது, அதுதான். அப்போ அணுவை பிளக்கிறாங்க அல்லது அணுவை என்ன பண்றாங்க, சேர்க்கிறாங்க. மெயினாக பயன்படுத்தக்கூடியது யுரேனியம் அல்லது தோரியத்தை பயன்படுத்துவது, இது முக்கியமானது. அப்போ அணுவை பிளக்கலாம் அல்லது அணுவை சேர்க்கலாம், அதன் மூலமாக ஆற்றல் எனர்ஜி வெளிப்படும். யுரேனியமோ தோரியமோ ஏதோ நம்ம என்ன பண்ணலாம், பயன்படுத்தலாம். ஆனால் அதிக அளவு எல்லா நாடும் பயன்படுத்துறது யுரேனியத்தை பயன்படுத்துகிறாங்க.
எல்லா நாடுகளும் பயன்படுத்துவது. முதல் முதல்ல அனல் சக்தி பயன்படுத்தக்கூடியது தாராப்பூர் மும்பையில் உருவாக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்பது. இது மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஷின். அப்போ இதெல்லாம் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட், ஃப்ரீக்வெண்ட்டாக நம்மளுக்கு என்ன பண்ணுவாங்க, கேட்பாங்க. மிச்சம் இருக்க ரெண்டு தான் எவ்வளோ மெகாவாட்ஸ் போயிருக்குன்னு நான் என்ன பண்ணியிருக்கேன், உங்கள் புக்கில் இருக்குது, அதை கொடுத்துருக்கேன். சரியா? அடுத்து வந்து அதே மாதிரி நியூக்ளியர் பவர் கார்பரேஷன் லிமிடெட் எங்கே இருக்குன்றதை கொடுத்துருக்கேன், மும்பையில் இருக்குது. சரிங்களா? அடுத்து பாருங்க, கல்பாக்கம் கூடங்குளம் அங்கெல்லாம் எவ்வளோ அளவுக்கு மெகாவாட்ஸ் உற்பத்தி செய்யப்படுகிறதுன்னு கொடுத்துருக்காங்க பாக்ஸில். அந்த பாக்ஸும் உனக்கு கொடுத்துருக்கேன். மெயினாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ரெண்டுத்துல எவ்வளோ மெகாவாட்ஸ்ன்றதை மட்டும் நீ என்ன பண்ணு பார்த்து வச்சுக்கோ. சரிங்களா? கல்பாக்கம் நானூற்றி நாற்பது, கூடங்குளம் ரெண்டாயிரம். அதை மட்டும் நீ என்ன பண்ணுங்க பார்த்து வச்சுக்கோங்க. அப்புறம் ஓடுற தண்ணியிலிருந்து கரண்ட் எடுப்பது. அப்போ நீர்மின் சக்தி, ஓடுற தண்ணியிலிருந்து டர்பைனை நடுவில் வச்சு டர்பைன் சுத்துறது மூலமா நம்மளுக்கு கரண்ட் வரும். அப்போ ஒரு டேம் இருக்குன்னா டேமை திறந்து விடுவாங்க, ஓடும். அப்போ இங்கே அந்த மிஷினை வச்சுட்டோம், ஜென்ரேட்டர் மிஷினை வச்சுட்டோம்னா ஓடும்போது இது சுத்தம், அதில் கரண்ட் என்ன ஆகும், ப்ரொடியூஸ் ஆகும். நீர்மின் சக்தி ரொம்ப ரொம்ப முக்கியமானது. மாசற்றதா இது, கரெக்டாக குறைந்த செலவு தான் ஆகும். அது ரொம்ப முக்கியமானது. கொஷின் எப்படி வேணாலும் நம்மளுக்கு கேட்கலாம். அப்போ இதில் உனக்கு தெரியக்கூடியது இதுதான். சரிங்களா? அது முதல் முதல்ல எங்கே இருந்ததுன்னு பாரு, டார்ஜிலிங். முதல் முதலில் டார்ஜிலிங்கில் காணப்படுகிறது. அப்போ ஹைட்ரோ பவரில் இருக்கக்கூடிய சக்தியை நம்ம எப்படி எடுக்கிறோம், ஓடும் தண்ணியிலிருந்து கரண்ட் எடுக்கக்கூடியது டார்ஜிலிங் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழு. அதோட கார்பரேஷன் பவர் லிமிடெட் எங்கே இருக்குன்றதை நம்ம என்ன பண்ணோம் பார்த்து வச்சுக்கணும். சூரிய ஆற்றல், அப்போ சோலார் பவர்லேருந்து நம்ம எனர்ஜி எடுக்கிறது. சோலார் பவர் ரொம்ப முக்கியமானது. இதை தமிழ்நாடு சிறந்த அளவுக்கு காணப்படுகிறது. வெயில் எங்கெல்லாம் அதிகமாக அடிக்குமோ அங்கெல்லாம் சோலார் பேனலை வச்சு நம்ம என்ன பண்ணுவோம், சூரியன் ஆற்றிலிருந்து சக்தியை எடுப்போம். அதை தான் நீங்கள் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? சூரிய ஒளியிலிருந்து எடுப்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஃபோட்டோ வோல்டாக்கி செல்ஸ் அதிலிருந்து எடுக்கக்கூடியது. சரிங்களா? அப்போ சோலார் எனர்ஜி கன்சர்வேஷன் லிமிடெட் அங்கே புதுடெல்லியில் இருக்குது. இது நம்மளுக்கு என்ன பண்ணலாம்னா கொஷின் கேட்கலாம். புரியுதா? சோலார் எனர்ஜி கார்பரேஷன் லிமிடெட் எங்கே இருக்குது? அப்போ எங்கே இருக்குது? புதுடெல்லியில் காணப்படுகிறது. மிக மிக முக்கியமானது எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆந்திரா, குஜராத், அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அப்போ சூரிய ஆற்றலிலிருந்து எடுக்கக்கூடிய சக்தியை நம்ம எங்கே வேணாலும் வீட்டில் பயன்படுத்தி கொள்ளலாம். அதுதான் என்ன பண்ணியிருக்கோம், நம்ம அடுத்து பயன்படுத்தக்கூடியதை கொடுத்துருக்காங்க. இப்போ நிறைய அளவுக்கு அரசாங்கம் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, தெரு லைட் இருக்கு இல்லையா, ஸ்ட்ரீட் லைட்டு, அதுக்கு மேலே கூட சோலார் பவரை வச்சுட்டாங்க பேனலை. அதன் மூலமாகவும் ஆற்றலை எடுத்து என்ன பண்ணலாம், லைட் எரிகிறது. சரிங்களா? அது ரொம்ப முக்கியமானது, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க.
அப்புறம் காற்று. அப்போ காற்று, அப்போ விண்ட் எனர்ஜி இருக்கு இல்லையா, காற்று அடிக்கக்கூடியதில் சுற்றி விண்ட் எனர்ஜி என்னாகும், உங்களுக்கு கரண்ட் உருவாகும். அந்த கரண்ட்ல இருக்கக்கூடிய மிக மிக முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப மாசற்றது, அப்போ மலிவானது, புதுப்பிக்க இயலக்கூடியது. இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் முக்கியமானது ஐயா. முதல் முதல்ல எங்க வச்சாங்க? குஜராத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. இது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி நாலாவது இடத்தில் வகிக்கிறது இந்தியா, அது முக்கியமானது. தமிழ்நாட்டில் காற்று அதிகமாக அடிக்கக்கூடியது, இரண்டு பருவக்காற்றிலும் மழை தரக்கூடிய பகுதி கன்னியாகுமரின்னு சொல்லி கொடுத்தேன் இல்லையா. அப்போ கன்னியாகுமரியில தான் என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா டர்பைன் வச்சிருக்காங்க. அப்போ விண்ட் எனர்ஜி அதிக அளவு தமிழ்நாட்டில் காணப்படுவது கன்னியாகுமரி பகுதியில். அதுக்கப்புறம் பாருங்க, National Institute of Wind Energy Chennai nineteen ninety எயிட்டில் உருவாக்கியிருக்காங்க. இதுவும் முக்கியமானது. அப்போ எல்லா பாயிண்ட்ஸுமே நம்மளுக்கு முக்கியமானது. அப்போது நம்ம P C தேர்வை பொறுத்த வரைக்கும் பாயிண்ட்ஸ் மட்டும் தான் கேட்க போகிறாங்க. அழகாக அந்த பாயிண்ட்ஸை, புல்லட்டின் பாயிண்ட்ஸை மட்டும் நீ படித்தா போதும், அழகாக என்ன பண்ணிடலாம், கிளியர் அவுட் பண்ணிடலாம். படித்து பாருங்க. அப்போது வேஸ்ட் பயோ எனர்ஜினா உயிர். அப்போது எது எதெல்லாம் வேஸ்ட் பொருள்லாம் இருக்கோ அதெல்லாம் டம்ப் பண்ணி டம்ப் பண்ணி போட்டு அதன் வாயுக்கள்ல இருந்து நம்ம என்ன பண்ணுவோம், எரிபொருளை பயன்படுத்துவோம். அதுதான் இங்கே கொடுத்துருக்கார்கள். புரியுதா? அப்போது நம்ம சமையல் செய்யக்கூடியதோ அல்லது விலங்கோ எந்த ஒரு இருந்தாலும் அதோட கழிவை நம்ம நம்ம என்னவா பயன்படுத்துவோம், ரொம்ப கேஸாக பயன்படுத்துவோம். அப்போ இதுவும் ஒரு மாசற்றது, மலிவானது, வீட்டு உபயோகப்படுத்தக்கூடிய பொருட்கள் வச்சு நம்ம பயன்படுத்துகிறோம் எரிபொருளாக, அவ்வளவுதான். அப்போ அதை தெரிஞ்சு வச்சுக்கோ. ஓதல் மற்றும் அலை. அலை முன்னும் பின்னும் போயிட்டு வர்றது, சரியா? அது ஓதல். அலை வந்தால் இப்படி இருக்கிறது தான் அலை. அப்போ ஓதல் ரொம்ப முக்கியமானது, அது நல்லா பார்த்து வச்சுக்கோ. கேம்பல் வளைகூடா, அதுதான் முக்கியமானது ஓதல்ல. அலை முன்னையும் பின்னாடியும் போயிட்டு வரக்கூடியது. அப்புறம் அலையில பார்த்துக்க எந்த எங்கே காணப்படுதுன்னு, இதுவும் ரொம்ப முக்கியமானது. மெயினாக இதில் உனக்கு தெரியக்கூடியது திருவனந்தபுரத்தில் இருக்கக்கூடியதும் அந்தமான் நிக்கோபார் தீவிலையும் இருக்கக்கூடியது. அப்போது அலை முன்னாடியும் பின்னாடியும் போயிட்டு வர்றது கேம்பல். இன்னொன்று அலை இப்படி வரக்கூடியது திருவனந்தபுரத்திலையும் அந்தமான் நிக்கோபார் தீவுலையும் காணப்படுது. இந்தியாவில் இருக்கக்கூடிய தொழிற்சாலைகளை மிக முக்கியமானது பார்த்திங்கன்னா வேளாண் சார்ந்த பொருளும் காடுகளும் கனிமங்களும். ஒன்று ஒன்றுத்தையும் நம்ம என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோம். அப்போ தொழிற்சாலைகளை பொறுத்தவரை முதலில் காணப்படுவது பருத்தி. பருத்தி தொழிற்சாலை ரொம்ப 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 முக்கியமானது. அப்போ பருத்தி தொழிற்சாலை எப்போ உருவாக்கப்பட்டது நம்மளுக்கு ஒரு கொஸ்டின் நோட் கேட்கலாம். முதல் முதல்ல உருவானது எங்கன்னு பார்த்தீங்கன்னா கல்கத்தா. அப்போது இதில் உனக்கு தெரியக்கூடியது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு பாயிண்ட்.
இந்தியாவின் மான்செஸ்டர்னு அழைக்கப்படுவது மும்பை, தென்னிந்தியாவின் மான்செஸ்டர்னு அழைக்கப்படுவது கோயம்புத்தூர். இந்த பாயிண்ட் நம்மளுக்கு கொஷின் கேட்கலாம். அப்போ பருத்தி அதிக அளவு காணப்படக்கூடிய பகுதி குஜராத் மற்றும் மகாராஷ்டிரா. இது உனக்கு உனக்கு தெரியணும். சொல்றது புரியுதா? அப்போ உனக்கு மெயினாக தெரியக்கூடியது பருத்தி நெசவாலை ஆயிரத்தி எட்நூற்றி பதினெட்டில் கல்கத்தாவில் உருவாக்குனாங்க. அப்புறம் மும்பையை இந்தியாவின் மான்செஸ்டர், கோயம்புத்தூரை தென்னிந்தியாவின் மான்செஸ்டர்னு அழைக்கப்படுகிறது. அது தெரியணும். மகாராஷ்டிராவும் குஜராத்தும் உனக்கு ரொம்ப முக்கியமானது. சணல், சணல் நான் சொல்லிட்டேன். எப்பவுமே தண்ணி எங்கே அதிக அளவு காணப்படுகிறதோ அந்த இடத்துல தான் சணல் உற்பத்தி உனக்கு மேற்கொள்ளப்படும். அப்போ சணலை பொறுத்த வரைக்கும் முதல்ல ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி நாலில் கல்கத்தா அருகே தான் என்ன பண்ணப்பட்டது, சணல் உற்பத்தி செய்யப்பட்டது. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ தேசிய சணல் வாரியம் கல்கத்தாவில் அமைந்துள்ளது. இது எஸ்ஐலும் கேட்ட கேள்வி, ரொம்ப முக்கியமான கொஷின். அப்போ சணலை பொறுத்த வரைக்கும் உனக்கு தெரியக்கூடியது இதுதான். தங்க இளப்பயிர் சொல்கிறாங்க கரெக்டாக, ரொம்ப முக்கியம். மேற்கு வங்காளம் இது முக்கியம். சணல்ல முக்கியமான பாயிண்ட் இதுதான் ஐயா. சணல்ல மிக மிக முக்கியமான பாயிண்ட்ஸ் இது. பட்டு, பட்டு உற்பத்தியில் உலக அளவில் இந்தியா இரண்டாவது இடத்தை வகிக்கிறது. அப்போ உலக அளவில் இந்தியா இரண்டாவது இடத்தை வகிக்கிறது, முதல் இடம் சீனா. அப்போ இந்தியா ரெண்டாவது இடத்தை வகிக்கிறது. இந்தியாவுக்குள்ள இருக்கக்கூடிய கர்நாடகா தான் இந்தியாவில் முன்னிலை மாநிலமாக வகிக்கிறது பட்டு உற்பத்தியில். அந்த பட்டுக்கான ஆராய்ச்சி நிறுவனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் பெங்களூரில் உருவாக்கப்பட்டது. இப்போ பட்டு உற்பத்தியில் நம்மளுக்கு கேள்விகள் கேட்கக்கூடிய இடம் இதுதான். உலக அளவில் ரெண்டாவது, முதலிடம் சீனா, இந்தியாவில் கர்நாடகா ஆராய்ச்சி மையம் எண்பத்தி மூணு எங்க இருக்கு? பெங்களூர்ல இருக்கு. சரிங்களா, ஞாபகம் வச்சுக்கோ. சர்க்கரை ஆலயம், கரும்பை கொண்டு போய் கரும்புக்கு எங்கெங்கெல்லாம் அறுவடை செய்கிறாங்களோ அது பக்கத்திலே தான் சர்க்கரை ஆலயம் இருக்கும். ஏன்னா டிரான்ஸ்போர்ட் பண்ணுறதுக்குள்ள என்ன ஆகும், அதுக்குள்ள இருக்கக்கூடிய சர்க்கரை இறங்கிரும். அப்போ நம்மளுக்கு தேவையானது கரும்பு அறுவடை செய்யும் போது அது பக்கத்துலேயே ஆலயம் இருக்கணும். அப்போ அது பக்கத்துலேயே ஆலயம் காணப்படும். உலக அளவில் ரெண்டாவது நம்ம ஃபர்ஸ்ட் பிரேசில், நல்ல ஞாபகம் வச்சுக்கோ. அப்போ இந்தியாவுக்குள்ள அதிக அளவு சர்க்கரை உற்பத்தி செய்யறது உத்தரப்பிரதேஷ், ஐம்பது சதவீதத்துக்கும் மேல். சரிங்களா, உத்தரப்பிரதேஷ் பண்றாங்க, ஞாபகம் வச்சுக்கோ. சர்க்கரை ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதுக்கு அடுத்துதான் மகாராஷ்டிரா. நீ தமிழ்நாட்டை இதுல என்ன பண்ணணும், சேர்த்து வச்சுக்கணும். அப்போ உன்னை பொறுத்த வரைக்கும் சர்க்கரை ஆலயத்தில் மிக மிக முக்கியமானது தெரியக்கூடியது உலக அளவில் இரண்டாவது இடம், அதை ஞாபகம் வச்சுக்கோ. சரிங்களா. காகிதம், காகிதம் வந்து முதல் முதல் ஆயிரத்தி எட்நூத்தி பன்னெண்டுல மேற்கு வங்காளத்தில் காகிதம் உருவாக்கப்பட்டது.
புரியுது? அதை ஞாபகம் வச்சுக்கோ. காகித இண்டஸ்ட்ரி மேற்கு வங்காளத்தில் அதிக அளவு காணப்படும். அப்போ இங்கே இருக்கக்கூடிய எல்லாமே பேப்பரில் அங்கே தான் என்ன பண்ணுவாங்க, அச்சடிப்பார்கள். ரொம்ப ரொம்ப முக்கியமானது. முக்கியமான மாநிலம் மேற்கு வங்காளம் சொல்லியாச்சு. மத்திய பிரதேசத்தில் என்ன இருக்கு, அதோட தலைமையிடம் அமைந்திருக்கிறது. இரும்பு மற்றும் ரோமம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு டாடா நிறுவனம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு டாடா நிறுவனம் என்னது, முதல் நவீன ஆலயமாக கருதப்பட்டது. அப்ப இந்த பாயிண்ட் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. முக்கியமா இரும்பு மற்றும் எஃகு எங்க காணப்படும்னா ஜார்க்கண்ட், ஒடிசா, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம புக்கில் கொடுத்துருக்கக்கூடியதை டேப்லர் காலம் டென்த்து புக்கில் கொடுத்துருக்கக்கூடியதை கொடுத்துருக்கேன். இதில் நீ முதல் முதல்ல நல்லா தெரிஞ்சிக்கக்கூடியது டிஸ்கோ நல்லா தெரிஞ்சுக்கோ, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு நல்லா தெரிஞ்சுக்கோ, எப்பப்பெல்லாம் உருவாக்கப்பட்டதை மட்டும் தெரிஞ்சால் போதும். சரிங்களா? அதுக்கப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா இந்துஸ்தான் லிமிடெட் எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கோ. இந்துஸ்தான் மெயினாக இந்த மூணு தெரிஞ்சுக்கோ. பிலாய், ரொக்கிலா, துர்காப்பூர், இந்த மூணும் எப்பப்பெல்லாம் உருவாக்கப்பட்டது, என்னென்ன வருஷம்னு நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோ. மிச்சம் எல்லாத்தையும் சும்மா பார்த்து வச்சுக்கோ. கடைசியாக சேலம் ஏக் தமிழ்நாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு, இதை பார்த்து வச்சுக்கோ. இது முக்கியமானது, இது முக்கியமானது. முதல் ஒன்று எப்பயும் போல முக்கியமானது. சரிங்களா? புது புக்கில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழுக்கு பதிலாக பதினொன்று கூட கொடுத்துருப்பாங்க. ரெண்டுமே சரியான பதில். வாகன தொழிற்சாலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல தான் முதல் முதல்ல கொண்டு வரப்பட்டது. அப்போ சென்னையை தான் என்னன்னு சொல்றாங்க, ஆசியாவின் டெட்ராய்டு என அழைக்கப்படுகிறது. ஆசியாவின் டெட்ராய்டு என அழைக்கப்படுவது சென்னை. ஆட்டோமொபைல்ஸ் அதிக அளவு காணப்படுவதால். அப்போ மேக் இன் இந்தியா நம்ம ஸ்கூல் புக்கில் கொடுத்துருப்பாங்க, ரெண்டாயிரத்தி பதினாலில் அறிமுகம் செய்யப்பட்டது. இதன் மூலமாக அதிக அளவு என்ன பண்ணுறோம், வாகன உற்பத்தியில் நம்ம என்ன பண்ணுறோம், ஈடுபடுகிறோம். மேக் இன் இந்தியா ரொம்ப முக்கியமானது. சென்னை ஆசியாவின் டெட்ராய்டு என அழைக்கப்படுகிறது. மின்சாரம், மின்சாரம் வந்து நம்மளுக்கு தெரியும், பாரத் ஹெவி எலக்ட்ரிக்கல் லிமிடெட். மெயினாக உனக்கு தெரியக்கூடியது திருச்சி நல்லா தெரியணும். மெயினாக தமிழ்நாட்டில் மின்சார பொருட்களை அதிக அளவு பயன்படுத்தக்கூடியது பெங்களூர்ல பயன்படுத்துகிறார்கள். அப்போ உனக்கு பெங்களூர்லையும் தெரியணும். ஆனால் இந்தியாவின் மின்சார தலைநகரம் அழைக்கப்படுவது பெங்களூர். மென்பொருள், மென்பொருள் நம்மளுக்கு தெரியும், சாஃப்ட்வேர் கம்பெனிஸ் எப்போ உருவாக்கப்பட்டது, இதுதான் கேள்வி. சரியா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது டாடா நிறுவனம் முதல் முதல்ல. அப்போ இது முக்கியமான கொஷின், டாடா பண்ணது. இப்போ நம்மளுக்கு தெரியும் மென்பொருள் அதிக அளவு காணப்படக்கூடியது பெங்களூர், சென்னை, ஹைதராபாத், பூனே, ரொம்ப முக்கியமானது நொய்டா. சரியா? டிசிஎஸ், இன்ஃபோசிஸ், விப்ரோ இதெல்லாமே இருக்கு இல்லையா, இதெல்லாம் மென்பொருள் கம்பெனிஸ். இந்தியாவில் தொண்ணூத்தஞ்சு நாடுகளுக்கு மென்பொருள் ஏற்றுமதி என்ன பண்ணுது, செய்யப்படுகிறது. பேசிக் பாயிண்ட். நீ இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதை நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோ. சரியா?
படுத்து பாரு, மக்கள் தொகை. மக்கள் தொகை நம்மளுக்கு தெரியும். மக்கள் தொகை ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம்மளோட கணக்கெடுப்பு ரெண்டாயிரத்தி பதினொன்று கணக்கெடுப்பு தான். இதுக்கப்புறமா கணக்கெடுப்பு நம்மளுக்கு எப்போ எடுப்பாங்க? இருபத்தி ஏழு கணக்கெடுப்பு எடுப்பார்கள். அப்போ மக்கள் தொகை உனக்கு தெரியக்கூடிய விஷயம் ரொம்ப முக்கியமானது. அதிக மக்கள் தொகை ஏன் பண்ணுறாங்க, குறைவான மக்கள் தொகை ஏன் ஏற்படுகிறது? அதிக மக்கள் தொகை ஏன் ஏற்படுகிறதுன்னு பார்த்தீங்கன்னா தொழில் மையம், அதான் மெயினான பாயிண்ட். உதாரணம் மகாராஷ்டிரா, பீகார். அப்போ குறைந்த மக்கள் தொகை ஏற்படுவதற்கு மழை, வறட்சியான பகுதிகள் காணப்படுகிறது. அதனால் ரொம்ப குறைந்த அளவு மக்கள் தொகை அங்கே காணப்படும். அப்போ மக்கள்கள் அதிக அளவு காணப்பட மாட்டார்கள். மலையில போய் அங்கங்க அங்கங்க ஒரு ஒரு வீடு இருக்கும், எல்லாமே ஒரே சைடில் இருக்க மாட்டாங்க. சரிங்களா? அதனால் பேசிக்காக மக்கள் தொகை பரவல்லாம் என்னன்றதை கொடுத்துருக்கேன். இப்போ இதில் தெரியக்கூடியது மக்கள் தொகை அடர்த்தி. ரெண்டாயிரத்தி பதினொன்று கணக்கெடுப்பின்படி மக்கள் தொகை அடர்த்தி வந்து த்ரீ எயிட்டி டூ. அப்போ மக்கள் தொகை அடர்த்தினா என்னன்னு தெரியணும். ஒரு சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் எவ்வளோ மக்கள் வசிக்கிறாங்களோ அதான் மக்கள் தொகை அடர்த்தி ஆகும். அப்போ ஒரு சதுர ஸ்கொயர் கிலோமீட்டரில் எவ்வளோ பேர் வசிக்கிறாங்கன்னா இந்தியாவில் முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு. அதிக மக்கள் தொகை இருக்கக்கூடியது பீகார், எவ்வளோன்னு பார்த்தோன்னா ஒன் ஒன் டூ. அப்போ ஆயிரத்தி நூற்றி பன்னெண்டு என்னது சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் காணப்படுகிறார்கள். அருணாச்சல பிரதேசத்தில் பதினேழு. அப்போது ஒரு சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் வெறும் பதினேழு பேர் தான் காணப்படுகிறார்கள். யூனியன் பிரதேசமாக இருந்தால் புதுடெல்லி, நியூ டெல்லியில் மட்டும் ஒரு சதுர ஸ்கொயர் கிலோமீட்டரில் எவ்வளோ பேர் வசிக்கிறாங்க பாரு, பதினோராயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு பேர் வசிக்கிறாங்க. கம்மியாக அந்தமான நிக்கோபார் தீவு. அப்போ இதையும் நம்மளுக்கு என்ன பண்ணலாம்னா மேட்ச் ஆஃப் ஃபாலோயிங்களை கேட்கலாம், அல்லது எது சரி எது தவறுல கேட்கலாம். அடுத்து மக்கள் தொகையோட வளர்ச்சிக்கும் மாற்றத்துக்கும் மூணு விஷயம் காரணம். இந்த மூணு விஷயத்தை நம்மளை கம்பல்சரி என்ன பண்ணலாம், கொஷின் ரைஸ் அவுட் பண்ணலாம். மக்கள் தொகை மாற்றத்துக்கு மிக மிக முக்கியமான காரணம் பிறப்பு விகிதம், இறப்பு விகிதம், இடம்பெயர்தல். பிறப்பு விகிதம் ரொம்ப முக்கியம், இறப்பு விகிதம் ரொம்ப முக்கியம், இடம்பெயர்தல். இந்த மூணுமே நல்லா தெரியணும். இந்த மூணுத்துல எது நடந்தாலும் மக்கள் தொகையில் என்ன நடக்கும், கட்டாயம் மாற்றங்கள் நிகழும். அப்போ இது நம்மளுக்கு முக்கியமான பாயிண்ட். ஏன்னா நாலு ஆப்ஷனை கொடுத்துட்டு மக்கள் தொகை மாற்றத்திற்கு காரணம் அல்லாதது எது? பிறப்பு விகிதம், இறப்பு விகிதம், இடம்பெயர்தல், வறுமை. அப்போ வறுமை தான் தப்பு, அப்போ அது கிடையாதுன்னு போடணும். இப்படியும் நம்மளுக்கு கொஷின் கேட்பாங்க, பேசிக் கொஷின்.
இடம்பெயர்தல். இப்போ இடம்பெயர்தல் நம்மளுக்கு தெரியும், உள்நாட்டு இடம்பெயர்தல். ஒரு நாட்டு டு ஒரு நாடு உள்ளே நம்ம என்ன பண்ணலாம், இடம்பெயர்ந்துக்கலாம். தமிழ்நாட்டிலேருந்து கேரளா போகிறோம், கேரளாலேருந்து கர்நாடகா போகிறோம், கர்நாடகாலேருந்து ஆந்திரா போகிறோம். அப்போ அப்படியே உள்நாட்டில் நம்ம என்ன பண்ணுவோம், இடம்பெயர்தல் பண்ணுவோம். சர்வதேச அளவுனா இந்தியாவிலிருந்து வெளிநாட்டுக்கு இடம்பெயர்தல். அப்போ எந்த இடம்பெயர்தல் வேணாலும் என்ன ஆகலாம், நடைபெறலாம். பெரும்பாலும் அதிக அளவு இடம்பெயர்தல் என்ன நடக்குதுன்னா, கிராமத்துல இருந்து எல்லாரும் வேலை பார்க்கணும்னு சொல்லி நகரத்துக்கு வருவது மெயினாக உங்களுக்கு தெரியக்கூடிய விஷயம். இப்போ கிராமத்துல இருந்து ஏன் கிராமத்துல நகரத்துக்கு வராங்க? கிராமத்துல என்ன கிடையாது, வேலையின்மை இருக்கு. நகரத்துல தொழில் மையம் இருக்கு, அதிகமான ஊதியமும் இருக்கும் காரணத்தால் நகரத்தை நோக்கி அனைவரும் வருகிறார்கள். பேசிக் கொஸ்டின் நம்ம எக்ஸாம்ல கேட்பாங்க, சரிங்களா? ஞாபகம் வச்சுக்கோ. அதுக்கப்புறம் மக்கள் தொகையில் இருக்கக்கூடிய கலவை, கலவைனா என்னென்ன வயசுல இருக்கக்கூடியவர்கள்லாம் உழைக்கும் திறமை இருக்குது, என்னென்ன வயசுல இருக்கக்கூடியவர்கள்லாம் உழைக்கும் திறமை அற்றவர்கள். அப்போது அறுபது வயசுக்கு மேலே ஆனால் என்ன? அப்போ நம்ம கேட்டகரியை பொறுத்த வரைக்கும் பதினாறுலேருந்து ஐம்பத்தி ஒம்பது வயசுல இருக்கக்கூடிய ஒர்க்கிங் பர்சன் அழைக்கிறாங்க. அதில் இருக்கக்கூடியவர்கள் தான் அதிக அளவு வேலை பார்க்கிறார்கள், சரிங்களா? அப்போது பதினஞ்சு வயசுக்கு கீழே இருக்கவங்க எவ்வளோ பர்சன்ட்டு, அறுபது வயசுக்கு மேலே இருக்கவங்க எவ்வளோ பர்சன்ட் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? பாலின விகிதம் பார், ஆயிரம் ஆண்களுக்கு எவ்வளோ பெண்கள் இருக்காங்கன்னு சொல்லுவது. அப்போ ஆயிரம் ஆண்களுக்கு எவ்வளோ ஆண்களுக்கு எவ்வளோ பெண்கள் இருக்கிறார்கள், ஃபீமேல்ஸ் எவ்வளோ பேர் இருக்காங்க, அதான் என்னது பாலின விகிதம். அப்போ ஆயிரம் ஆண்களுக்கு நைன் ஃபார்ட்டி என்னவா இருக்காங்க, பெண்கள் காணப்படுகிறார்கள். ரெண்டாயிரத்தி பதினொன்று சென்சஸ். அப்போ நைன் ஃபார்ட்டி ஞாபகம் வச்சுக்கோ. இந்தியாவோடது எப்பவுமே என்ன பண்ணணும், சென்சஸ்லேருந்து நம்மளுக்கு ஒரு கொஷின் வரும்பா, நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், சரிங்களா? அதிகமாக இருக்கக்கூடியது ஆண்களை காட்டிலும் பெண்களில் கேரளாவில் காணப்படுகிறார்கள். அதே யூனியன் அதுக்கு அடுத்து புதுச்சேரியில் காணப்படுகிறார்கள். குறைந்த அளவு எங்கன்னு பாருங்க, டைமன் டாமன் அதில் காணப்படுகிறது. ரொம்ப முக்கியமானதையா, சரியா? ரொம்ப முக்கியமானது, ஞாபகம் வச்சுக்கும். ம் எழுத்தறிவு விகிதம், எவ்வளோ பேருக்கு எழுதவும் தெரியுது படிக்கவும் தெரியுது, அதான் என்னது எழுத்தறிவு விகிதம். அப்போ இந்த எழுத்தறிவு விகிதத்தை பொறுத்தவரை இந்தியாவில் எழுபத்தி நாலு புள்ளி ஜீரோ நாலு ரொம்ப முக்கியமானது. ஆண்கள் எவ்வளோ பேர் படிக்கிறாங்க, பெண்கள் எவ்வளோ பேர் படிக்கிறாங்கலாம் நம்ம தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லை. இந்தியாவுடைய எழுத்தறிவு விகிதம் மட்டும் என்ன, எழுதவும் படிக்கவும் எவ்வளோ பேருக்கு தெரியுது, எல்லாமே ரெண்டாயிரத்தி பதினொன்று கணக்கெடுப்பு தான் ஐயா, சரிங்களா? ஞாபகம் வச்சுக்கோ. அதிகமாக படிக்கக்கூடிய ஆட்கள் கேரளாவில் காணப்படுகிறார்கள், கம்மியாக படிக்கக்கூடிய ஆட்கள் பீகாரில் காணப்படுகிறார்கள். இதுவும் முக்கியமானது.
அப்போது இந்தியாவின் எழுத்தறிவு விகிதம் எழுபத்தி நாலு புள்ளி ஜீரோ நாலு சதவீதம். அதிக ஆட்கள் படிப்பது கேரளாவும் கம்மியாக படிப்பது பீகாரிலும் காணப்படுகிறது. தொழில் சார்ந்த கட்டமைப்புகள் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். முதன்மை தொழிலகம் அப்படின்னா முதன்மை, அப்போ வேலை பார்க்கக்கூடியதுல பிரைமரி விஷயம் என்ன? அப்போ யார் யாரெல்லாம் நூற்றி எண்பத்தி மூணு நாட்களுக்கு மேலே வேலை பார்க்குறாங்களோ அவங்கள வேலை பார்க்குறாங்கன்னு அர்த்தம். அப்போ பகுதி நேர தொழிலாளர்கள் என்பவர்கள் நூற்றி எண்பத்தி மூணு நாளுக்கும் குறைவாக வேலை பார்க்கக்கூடியவர்கள். அப்போ வேலை இல்லாதவர்களும் வேலையை பார்க்கலன்னு அர்த்தம். இந்த மூணும் தெரியணும். அப்போ முதன்மை அப்படின்னா ஒன் எயிட்டி த்ரீ டேஸுக்கும் மேலே வேலை பார்க்கக்கூடியவர்கள். பகுதி நேரம்னா ஒன் எயிட்டி த்ரீ டேஸுக்கும் குறைவாக பார்க்கக்கூடியவர்கள். அப்போ வேலை இல்லாதவர்கள்லாம் சுத்தமாக வேலை கிடையாது. அதனால் என்னது, வேலை இல்லாதவர்களாம் தொழிலற்றவர்கள், ஞாபகம் வச்சுக்கோ, சரிங்களா? அப்போ தொழில் இல்லை, அதனால் வேலை கிடையாது அவங்களுக்கு, அவ்வளவுதான். நகரமயமாகுதல். நகரமயமாகுதல்லாம் ஒன்றும் இல்லை, கிராமத்திலிருந்து அனைவரும் நகரத்துக்கு வருவது நகரமயம் ஆகுதல்னு அழைக்கப்படுகிறது. கிராமத்திலிருந்து ஏன் நகரத்துக்கு வராங்கன்னு சொல்லிட்டேன், வேலை கிடைக்கிறதுக்காகவும் ஊதியத்திற்காகவும் கிராமத்திலிருந்து நகரபுரத்துக்கு வராங்க. அதை தான் நம்ம என்ன பண்ணுறோம், இதை பார்க்குறோம். அதிகமாக பாரு, கிராமத்திலிருந்து நகரமயமாகுதல், நகரமயமாகுதல் அதிக அளவு எங்கே இருக்கு? கோவா. சரியா? கோவா. யூனியன் டெரிட்டரியாக இருந்தால் நியூ டெல்லி, ஞாபகம் வச்சுக்கோ, நியூ டெல்லி. குறைந்த நகரமயமாகுதல் இமாச்சல் பிரதேஷ். நகரமயமாகுதல் அதிக அளவு நடைபெறுவது கோவா. அதுவே யூனியன் டெரிட்டரியாக இருந்தால் டெல்லி. குறைந்த அளவு ஆவது எங்கன்னா இமாச்சல் பிரதேசில் ஆகுது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ரொம்ப முக்கியமானது அது. அப்போது நம்ம என்ன பண்ணுறோம், எல்லாத்தையுமே நம்ம என்ன பண்ணுறோம் தெரிஞ்சுக்கிறோம். போக்குவரத்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக, டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். அதில் நம்ம பயன்படுத்தக்கூடியது நிலம், லேண்ட் வழியாக பயன்படுத்தக்கூடியது என்னது, சாலையில் போவோம், ரயிலில் போவோம், குழாயில் வழியாக போ இருக்கக்கூடியது டிரான்ஸ்போர்ட் இருக்குது. அதுக்கப்புறம் நீர் வழியாக போவது ஆறு, கால்நடை ஆறு, அதுக்கப்புறம் என்னது கால்வாய்கள், கடல் பாதை எல்லாமே பயன்படுத்தப்படுகிறது. வான் அப்படின்னா விமானம் வழியாக போவது. இதில் நம்மளுக்கு தெரியக்கூடியது என்னன்னா, சாலையில் எப்படி எப்படிலாம் போக்குவரத்துகள் காணப்படுது. தேசிய நெடுஞ்சாலை காணப்படுது. தேசிய நெடுஞ்சாலையில் மிகப்பெரியது என்ஹெச் ஃபார்ட்டி ஃபோர், ரொம்ப ரொம்ப முக்கியமானது. மேலே இருக்கக்கூடிய ஸ்ரீநகர் இருந்து கீழே இருக்கக்கூடிய கன்னியாகுமரி வரை வருது. என்ஹெச் ஃபார்ட்டி செவன் ஏ குறைந்த அளவு காணப்படுகிறது. தேசிய நெடுஞ்சாலை ஆறு கிலோமீட்டர் எர்ணாகுளத்துல கொச்சின் போர்ட் வரை காணப்படுகிறது. அப்போ தேசிய நெடுஞ்சாலையும் இருக்கு. தேசியத்துக்கு கீழே மாவட்ட நெடுஞ்சாலையும் இருக்கு. மாநிலம், மாநிலத்துக்கு கீழே மாவட்டம், கிராமபுரம், அப்புறம் எல்லை, எல்லை பிரிவு ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லை பிரிவு பார்டர் ரோடு ஆர்கனைசேஷன், அதுவும் முக்கியமானது, ஞாபகம் வச்சுக்கோ.
தங்க நாளிதழ் சாலை, கோல்டன் குவாடிலேட்டர் ரோடு, டெல்லியும் மும்பை, சென்னை, கொல்கத்தா எல்லாம் இணைக்கக்கூடிய சாலை. அதோட நீளம் அஞ்சாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஆறு. ரொம்ப இம்பார்ட்டன்ட் பா, இது ரொம்ப இம்பார்ட்டன்டான சாலை. வடக்குல இருந்து தெற்கு, அப்போ ஸ்ரீநகர்லேருந்து கன்னியாகுமரி வர, அப்போ north to south, south to என்னது நார்த்து டு சவுத்து, அப்புறம் வெஸ்ட் டு ஈஸ்ட்டு. அதுவும் நம்மளுக்கு என்ன பண்ணணும் தெரியணும். அப்போ இதுவும் முக்கியம். எக்ஸ்பிரஸ்னா விரைவு சாலை, விரைவு சாலை வேகமாக போவதற்காக போடக்கூடியது. பன்னாட்டு நெடுஞ்சாலைனா இன்டர்நேஷ்னல் ரோட்ஸ். அப்போது நம்ம நாட்டிலிருந்து அனதருக்கு கண்டினியூ பண்ணக்கூடிய ரூட்ஸ். அப்போ நீ இதில் முக்கியமாக தெரிஞ்சிக்கக்கூடிய விஷயம் என்னென்னா தேசிய நெடுஞ்சாலை ரொம்ப முக்கியம். அந்த தேசிய நெடுஞ்சாலை முடிஞ்சதுக்கப்புறம் தங்க கோல்டன் குவாடிலேட்டர் ரோடு அது முக்கியம். அப்புறம் நார்த்து சவுத்து அது முக்கியம், வெஸ்ட் ஈஸ்ட் இந்த ரோடு முக்கியம். சரிங்களா? ரயில் பாதை. இப்போ ரயிலை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு அகலப்பாதைன்னு இருக்குது, மீட்டர் பாதை இருக்குது. இதோட மீட்டர் நம்மளுக்கு என்ன பண்ணலாம், கொஷின் கேட்கலாம். அகலப்பாதை one point six seven six metre, metre பாதை வெறும் ஒன் மீட்டர், ஒரே ஒரு மீட்டர். அப்போ இதெல்லாம் நம்மளுக்கு என்ன பண்ணலாம், கொஷின் கேட்கலாம். தற்பொழுது எவ்வளோ மண்டலங்கள் இருக்குன்னா பதினெட்டு இருக்குது. புக்கில் பதினேழு தான் மென்ஷன் ஆயிருக்கு. அப்போ புக்கில் இருக்க அந்த பதினேழு மண்டலத்தை நான் என்ன பண்ணுறேன் உனக்கு கொடுத்துருக்கேன். முதல் மெட்ரோ போயின்றதுங்க கல்கத்தா. முதல் மெட்ரோ கல்கத்தா. அப்போ எவ்வளோ அளவு ரிவிஷன் பண்ண முடியுமோ நம்ம ரிவிஷன் பண்ணிக்கிட்டு இருக்கோம், அவ்வளவுதான். கல்கத்தா. அப்போது அதிவேகமான ரயில் கத்திமான் எக்ஸ்பிரஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். டெல்லியிலேருந்து ஆக்ரா போகுது, நூற்றி அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் போகுது. அப்போ இதெல்லாம் உனக்கு முக்கியமாக தெரியணும். அகலப்பாதை one point six seven six metre, metre பாதை ஒரு மீட்டரு, அதுக்கப்புறம் மண்டலம் பதினெட்டு இருக்குது, ஆனால் இப்போ பதினேழு வரைக்கும் இருக்குது, அது தெரியணும். முதல் மெட்ரோ போட்டது கல்கத்தா, அது தெரியணும். அதிவேக ரயில் எங்கே போனது, கத்திமான் எக்ஸ்பிரஸ்ஸு டெல்லியிலேருந்து ஆக்ரா வரைக்கும் போகுது, நூற்றி அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் போகுது. அப்போ குழாய், குழாயில் நம்மளுக்கு என்ன பண்ணுவோம், ஒன்று எண்ணெயை விடுவோம், எண்ணெய் விடுவோம், இல்லை இயற்கை எரிவாயுவை விடுவோம். அப்படி எங்கே அசாம்லேருந்து கான்பூர் ஒன்று, குஜராத்திலேருந்து பஞ்சாப் ஒன்று, குஜராத்தில் இருந்து யூபி ஒன்று. அப்போ என்னென்னலாம் போகுதுன்னு அழகாக டேப்லர் காலம் போட்டிருக்கேன். இந்த வீடியோவில் பார்த்தோன்னா இந்த மாதிரி டேப்லர் காலம்ஸை போடும்போது நீ என்ன பண்ணாத, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த ஸ்க்ரீன்ஷாட் உங்களுக்கு கரெக்டாக என்ன ஆகும், எக்ஸாமில் பயன் கொடுக்கும். அழகாக இந்த ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டால் போதுமானது. நீர், அப்போ நீர் வழி ரொம்ப ரொம்ப முக்கியமானது, மாசற்றது, மலிவானது. அப்போ நீரில் நம்ம என்ன பண்ணலாம், அதிகமான சரக்குகளை எடுத்துக்கொண்டு போகலாம். அதற்காக நீர் வழியை நம்ம என்ன பண்ணுவோம், பயன்படுத்துவோம். உள்நாட்டு நீர் வழினா உள்ளே இருக்கக்கூடியது, ஆறோ குளமோ ஏரியோ அங்கே என்ன பண்ணுவோம், அதை டிரான்ஸ்போர்ட் பண்ணக்கூடியது. இதில் ரொம்ப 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 நீ முக்கியமாக தெரிஞ்சிக்கக்கூடியது national waterway one two three. இதில் மூணாவது ரொம்ப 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 முக்கியமானது ஐயா.
இது எல்லாமே முக்கியம். அப்போது ஒன் எங்கே போகுது, அதோட கிலோமீட்டர் எவ்வளோன்னு பார்த்துக்கோ, ஆயிரத்தி அறநூற்றி இருபது. நேஷ்னல் வாட்டர்வே ரெண்டு எங்கே போகுதுன்னு பாரு, எயிட் நைன்டி ஒன், அது முக்கியம். மூணாவது வாட்டர்வே வந்து கேரளாக்கு போகுது, இருபத்தி நாலு மணி நேரம் செயல்படக்கூடியது. அப்போ மூணாவது நேஷ்னல் வாட்டர்வேஸ் ரொம்ப முக்கியமானது. அதை ஃபுல்லாக நீ என்ன பண்ணணும், படித்து வச்சுக்கோ. அப்புறம் துறைமுகத்தில் கொடுத்துருக்கேன், ரொம்ப ரொம்ப முக்கியமானது கொடுத்துருக்கேன் உனக்கு. கிழக்குலையும் மேற்குலையும் முதல்ல இருக்கக்கூடிய சும்மா என்ன பண்ணு, மேலாப்பில் தெரிஞ்சு மட்டும் வச்சுக்கோ, போதுமானது. முக்கியமான கப்பல் கட்டும் தளம் இது கம்பல்சரி உனக்கு தெரியணும். விசாகப்பட்டினம், கல்கத்தா, மும்பை, கொச்சி. அப்போது நம்மளுக்கு முக்கியமாக தெரியக்கூடிய விஷயங்கள் இதுதான். விமானம் வானில் அப்போது ரொம்ப வேகமாக போகலாம், நவீன காலத்தில் அது செயல்படக்கூடியது, ஆனால் காஸ்ட்லியாக இருக்கும், அவ்வளவுதான். சரிங்களா? ஏர் இந்தியா சர்வதேச சேவை, இந்தியன் ஏர்லைன்ஸ் உள்நாட்டு சேவை. அதுக்கப்புறம் சப்போஸ் if any எமர்ஜென்சியாக இருந்தால் ஏதோ பெட்ரோலோ இது பெட்ரோலோ கொண்டு போனோம்னா நம்ம என்ன பண்ணுவோம், ஹெலிகாப்டரை பயன்படுத்துவோம். சரியா? பவான் ஹெலிகாப்டர் இது ரொம்ப ரொம்ப முக்கியமானதையா. இந்த சேவை அந்தமான் நிக்கோபாரில் இருக்கக்கூடியதெல்லாம் செயல்படுகிறது. அப்போது இது ரொம்ப முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். ஏர் இந்தியா சர்வதேச சேவை, இந்தியன் ஏர்லைன் உள்நாட்டு சேவை. இந்த ஹெலிகாப்டர் அதிக அளவு மிக முக்கியமான பொருட்களை எடுத்துகிட்டு போகுது, அந்தமான் நிக்கோபாருக்கு தேவைப்படுகிறது. அப்போ உன்னை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், எவ்வளோ அளவுக்கு ரிவிஷன் கொடுக்க முடியுமோ என்ன பண்ணியிருக்கோம், இந்த வீடியோவில் கொடுத்துருக்கோம். அடுத்த வீடியோவில் இன்னும் வேறு சிறந்த டாப்பிக்கை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.